மொசாது, பீத்தோவன், வாக்னர் போன்ற இசையமைப்பாளர்கள் இந்த மேலை கல்ச்சரில் இருக்கக்கூடிய இந்த முதன்மையான இடம் இருக்கு, அது ஏன்?
ம் ம் பொதுவாக இப்போ கிரேக்க நாடகங்கள், இசை நாடகங்கள்லேருந்து இசையும் நாடகமும் வந்து பெரிய அளவில் இலக்கியத்துக்கு ஒரு இம்பாக்ட் செலுத்தியிருக்கு. இலக்கியத்துக்கு நேரடி இம்பாக்ட் செலுத்தினவங்க வந்து மொசார்டுக்கு அடுத்து வந்தவங்க பீத்தோவன், வாக்னர், அவங்களுக்கு அடுத்து வந்தவங்க பெரிய ஒரு இம்பாக்ட் செலுத்தியிருக்காங்க. இப்போ தாமஸ் மன்னோட தாமஸ் மன்னா பெரிய வாக்னேரியன் அந்த மாதிரி. ஏன்னா அவங்க வந்து அந்த கிரேக்க நாடகங்களுடைய அம்சங்கள் அவங்கள்ட்ட இருக்கு. அவங்கள்ட்ட நாடகம் இருக்கு, பொயட்ரி இருக்கு, ஃபிலாசபியும் இருக்கு. இப்போ பீத்தோவன் வெறும் மியூசிக் தான் எழுதியிருக்காரு. ஆனா அவருடைய மியூசிக்ல ஒரு ஃபிலாசபிக்கல் அந்த டயலெக்டிக்ஸு அந்த மாதிரியான ஆப்ஸ்ட்ராக்டான தாட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் அதில் இருக்கும். இவங்களுக்கும் தாட் பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், ஃபிலாசபி இந்த மாதிரியான கல்ச்சுரல் பேக்ட்ராப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது கம்போசர்ஸ்க்கும். இவங்களோட மியூசிக் அடுத்த கட்ட இலக்கியவாதிகளுக்கும் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு. இப்போ வந்து மாலர் மாதிரியான மியூசிஷியன்ஸ் வந்து ஜெர்மன் போயட்ஸு, சைனீஸ் போயட்ஸு அவங்களுடைய போய்ட்ரியில இருந்தெல்லாம் எடுத்து மியூசிக்காக கம்போஸ் பண்ணியிருக்காங்க.
எதிர்மாறையா வந்து வாக்னரோடைய மியூசிக் வந்து தாமஸ் மன் மாதிரியான இலக்கியவாதிகளோட எழுத்துக்கள்லயே வருது.
இந்த முக்கியத்துவம், இந்த உரையாடல் வந்து இலக்கியத்துக்கும் இசைக்கும் ஏன் இந்தியாவில் நிகழலைன்னு ஆச்சரியமாக தான் இருக்கு.
ம்
இது ஒரு ரேர் ஃபினாமினன் தான் வெஸ்ட்ல நினைக்கிறேன் இல்லையா?
ம் ம்
இதுல இன்றைக்கு மொசாத் நினைவகத்துக்கு சென்றிருந்தோம்.
ம்.
மொசாத்துடைய இடம் என்ன? அது வாக்னருக்கு மேலேயா கீழே?
மொசாதுக்கு வந்து கல்ச்சுரலி அவரோட இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா மியூசிக்கல் ஜீனியஸ் அவர். இப்போ வரைக்கும் வந்து உலகம் ஃபுல்லாக மொசாடோட பேர் தெரியாத ஒருத்தர் கூட இருக்க முடியாது. மியூசிக் அப்படின்னாலே, நம்ம வெஸ்டர்ன் மியூசிக் அப்படின்னாலே மொசாட், பீத்தோவன் அவங்க தான். பீத்தோவன் கூட ஒரு படி கீழே தான், மொசாட் தான் மேலே இருக்காங்க. ஆனால் வந்து ஒரு இலக்கியவாதியா, ஒரு தத்துவவாதியா, ஒரு இன்டலெக்சுவலா மியூசிக் அப்ரோச் பண்ணும்போது மொசாட் ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளை கொண்டு செல்ல மாட்டார். அதுக்கு மேல நம்ம வாக்னரோ பீத்தோவனோ நோக்கி தான் நம்ம போக வேண்டியிருக்கும். ஏன்னா மொசாடோட மியூசிக்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப பியூரான மியூசிக். வெறும் மியூசிக்காலிட்டியும் அதில் இருக்கிற ஜீனியஸும் அதில் இருக்கிற வெவ்வேறு இம்ப்ரோவைசேஷன்ஸும் அதில் இருக்கக்கூடிய கேளிக்கை அம்சங்களும் அந்த மாதிரி அவரோட ஓப்பரா எல்லாமே ரொம்ப ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கணும் அப்படின்னு தான் எழுதியிருக்காரு அவர். ஸோ அந்த அம்சங்கள்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் நம்ம கேட்கலாம், அதில் இருக்கிற மியூசிக்காலிட்டி எல்லாம் என்ஜாய் பண்ணலாம், இன்ஸ்பயர் ஆகலாம், எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் அதில் எதுவும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. அதனால் வாக்னர்.
பிலாசபிக்கலி நம்மளை மோட்டிவேட் பண்ணாது அப்படின்னு.
ஆமாம், ஃபிலாசபிக்கலி.
இப்போ வாக்னருடைய ஓப்ராஸுக்கும் பீத்தோவன் ஓப்ராஸுக்கும் இவருடைய மொசாத் ஓப்ராவுக்கு என்ன வேறுபாடு இருக்கு?
மொசாட்டோ. நான் அதிகமாக மொசாட் ஓப்பரா பார்த்ததில்லை. ஒரே ஒரு ஓப்பரா தான் முழுமையாக பார்த்துருக்கேன். வாக்னர் ஓப்பரால வந்து ஜெர்மன்னஸ்ன்னு ஒன்று இருக்கும். ஜெர்மன் ஃபிலாசபி அதோடைய இது இருக்கும், பேக்ரவுண்ட் ஒன்று இருக்கும். அப்புறம் நார்ஸ் மித்தாலஜி அது வழியாக வரக்கூடிய ஒரு பெரிய தொடர்ச்சி இருக்கும். மொசாட் வந்து ஜெர்மன் ஓப்ரான்னு சிலது போட்டிருக்காரு, அதை நான் பார்த்ததில்ல. ஆனால் இத்தாலியன் ஓப்ராவுடைய ட்ரெடிஷனில் தான் அவர் நிறைய கம்போஸ் பண்ணியிருக்காரு. அது வந்து முழுக்க முழுக்க கேளிக்கை சார்ந்த ஒரு ஓப்பராட்டிக் ட்ரெடிஷன் அது. இப்போ நம்ம வந்து பிரான்ஸில் ரொமான்ஸ் நாவல்ஸ்னு இருக்குல்ல, நைட்டு, இந்த இது காதல், இந்த மாதிரியான உன்னத உணர்வுகள், சென்டிமெண்டாலிட்டி, அப்புறம் காமிக்கல் இது, அதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் வந்து ஒரு மாடர்ன் ஆடியன்ஸுக்கு அந்த ஓப்ராவோட வாக்னரோட ஓப்ரா தான் இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் நிறைய மாடர்னான கேரக்டரைசேஷன்ஸ் இருக்கும், நம்ம மாடர்ன் அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரியான கேரக்டரைசேஷன். இப்போ நம்ம வந்து இங்கே இருந்துட்டு பழைய ஃப்ரெஞ்சு ரொமான்ஸுகளை படிக்க முடியாது. ஆனால் நம்மளால தாமஸ் மன்னோ இல்லை கேர்த்தையோ படிக்க முடியுதுல்ல, அந்த டிஃப்ரென்ஸ் தான்.
அது உண்மைதான். இப்போ பல புகழ்பெற்ற பிரெஞ்சு ஆதர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து முக்கியமானதாக தோணலை.
ம்
ஈவன் இப்போ மோலியர் நாடகங்கள்லாம் பயங்கர சல்லிஸாக இருக்குது.
ம் ம்
ஆனால் புகழ்பெற்ற பல பிரெஞ்சு ஆதர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே சாதாரணமாக தான் இருக்காங்க.
ம்
ஆனால் ஜெர்மன் ஆதர்ஸில் அப்படி முற்றிலும் கலாதியான ஆதர்ஸ் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க.
ம். பிரெஞ்சு ஆதர்ஸ்ல இப்போ விக்டர் ஹியூகோ எல்லாம் இருக்காங்க. சில பேர் இருக்காங்க.
விக்டர் ஹியூகோவே கொஞ்சம் பழசாக தான் இருக்கிறார். விக்டர் ஹியூகோவே ரொம்ப சென்டிமெண்டாலிட்டி ரொம்ப தூக்கலாக இருக்கிற மாதிரி தான்.
ம் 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 ஆமா.
இப்போ இவருடைய மொசாதுடைய இசையில் என்னென்ன எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
காஸ்பல், ஃபோக் அந்த மாதிரி பல்வேறு கூறுகள் கலந்துருக்கும் இல்லையா? அதில் எது ஓங்கி இருக்கு, எது அவருடைய இடத்தை தனியாக உருவாக்கும்?
ம். அவரோட மியூசிக்ல இந்த பரோக் எலிமெண்ட் ரொம்ப ஜாஸ்தி.
ம்,
பாக்ல இருந்து அதுல வந்து ஒரு தொடர்ச்சி, பாக், ஹெய்டன், மொசார்ட் அந்த மாதிரி அவங்க எல்லாமே பரோக் அந்த இரா சேர்ந்தவங்க.
ம், ம், ம்,
அதனால அவங்கள்ட்ட அந்த ஒரு ஃபோக் அம்சம், அந்த ஒரு ஜிப்சிகளோடைய மியூசிக் அந்த ஒரு எலிமெண்ட்டு, அந்த பரோக்கோடைய ஆர்னமெண்டலான அது பரோக் ஆர்கிடெக்சருமே இந்த மாதிரி ரொம்ப ஆர்னமெண்டலாக இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த தன்மைகள் நிறைய இருக்கும்.
ம், ஆ, ம், ஆமாம்.
ஃபியூகே, கவுண்டர் பாயிண்ட் அந்த மாதிரி நிறைய மியூசிக்ல ரொம்ப ஆர்னமெண்டேஷன்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்கும்.
ம், ம், ம்.
அந்த எலிமெண்ட் உண்டு. அவருடைய ஓப்பரால சில இடங்கள்ல அந்த ஒரு பயங்கர ட்ரமாட்டிக் அம்சங்கள்ல இந்த ஜெர்மன் எலிமெண்ட்ஸ் நிறைய வரும். அது அடுத்த கட்டமா பீத்தோவன்லாம் வரும்போது அவங்க அதை வந்து இன்னும் ஸ்ட்ராங்கரா எடுத்துட்டு போனாங்க. இன்னும் பியூ அதை வந்து இதுல இருந்தெல்லாம் செப்பரேட் பண்ணி ஒரு வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. ஸோ அதோடைய ஒரு டிரான்சிஷன் பாயிண்ட் மாதிரி அவரை மொசார்டை பார்க்கலாம்.
இப்போ இவர் மேல, வாக்னர் மேல அவர் ரிலீஜியஸாக இருந்தார், இல்லை ஆன்டி ரிலீஜியஸாக இருந்தார் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம் ம்.
அது மாதிரி பீத்தோவன் மேல என்ன?
மொசார்ட் மேலயா?
ஆமாம் சார்.
இல்ல, மொசார்ட் மேல மொசார்ட் ரொம்ப கம்மி வயசு தான் வாழ்ந்திருக்காரு. அவர் வாழ்ந்த பீரியட்ல அந்த மாதிரியான ஒரு இது இல்லை. அந்த அப்ப இருந்த ஸ்பிரிட் வந்து என்னன்னா ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அதோடைய ஒரு இதுதான். ரிலீஜியஸ் ஆதிக்கம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அந்த பீரியட்ல. ஸோ அப்ப அந்த மாதிரியான கான்ஃப்ளிக்ட்லாம் ஒன்றும் வரல. அது பின்னாடி தான் இவங்க ரிலீஜனுக்கு எகெயின்ஸ்டா அந்த மாதிரி போறது. இப்போ வந்து மொசார்டோட மியூசிக் வந்து கான்ட்ரவர்சியே அற்ற ஒரு மியூசிக்காக தான் இருக்கும்.
இப்போ நான் அமெரிக்கா போயிருந்த போது அங்கே வாக்னருக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கிறத உணர முடியும்.
ம்
ஏன்னா அங்கே ஒரு யூத மேலாதிக்கம்.
ம்
இந்த ஆன்டி செமிட்டிசம் வாக்னரை கொஞ்சம் கீழே இறக்கி அதனால மொசாத் கொஞ்சம் மேலே போச்சுன்னு சொல்ல முடியும்?
இல்ல, அப்படி கிடையாது. மொசாத் வந்து அவர் காலகட்டம் முடிஞ்சு அவர் காலகட்டத்தோட எண்டில் அவர் கொஞ்சம் பாப்புலாரிட்டி அவருக்கு கம்மியாச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பயங்கர பாப்புலரான ஒரு ஃபிகராக தான் இருந்தார். பீத்தோவன் காலத்துலேயே அவர் பெரிய மொசார்ட் பெரிய ஜாயண்ட், வாக்னர் பீரியட்லேயே அதே மாதிரி தான். அதுக்கப்புறம்லேருந்து அவரோட பாப்புலாரிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. வாக்னர் வந்து குறைவா சொல்றவங்க, வாக்னர் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து அந்த பீரியட்லயே வாழ்ந்த வேற சில கம்போசர்ஸ் இருக்காங்க, மெண்டல்சன், வெர்டி, அந்த மாதிரியான சில கம்போசர்ஸ், அவங்கள தூக்கி பிடிப்பாங்க. வாக்னர் வந்து தெரிஞ்ச சர்க்கிள்ன்றதே ரொம்ப குறைவான சர்க்கிள் தான். பாப்புலர் ஆடியன்ஸுக்கு வெஸ்டர்ன் மியூசிக் உள்ள போகாதவங்களுக்கு வாக்னர் யாருன்னே அவ்வளோவா தெரியாது. ஸோ வாக்னரோட பாப்புலாரிட்டியை வந்து குறைச்சனால மொசார்டு பெரிய ஆளான்னு அப்படி சொல்ல முடியாது.
இப்போ இவர் ஒரு ஊக கேள்விதான், மொசாத்தில் இருக்கிற இளமைங்கிற அம்சம் வாக்னர்ல இல்லை அப்படின்னு சொல்ல முடியும்?
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து வாக்னருடைய சில மியூசிக்லேயே வந்து வாக்னர் நிறைய மியூசிக் ட்ராமா தான் போட்டிருக்காரு. ஸோ மியூசிக் ட்ராமாலேயே வந்து ஒரு மெச்சூரிட்டி வந்துடுது. இவர் நிறைய சிம்பனிஸு, அது சொனாட்டாஸு, கான்சர்டோஸ் நிறைய பண்ணியிருக்காரு. அதுல எல்லாம் இருக்கிறவர் அவர் அப்புறம் சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த ஒரு இளமை வந்து இதெல்லாம் இருக்கும். ஓப்பரான்ற ஃபார்மே கொஞ்சம் மெச்சூரான ஃபார்மு.
ஹைப்பர் டிராமா இருக்கனாலே அது
அதுவும் ஜெர்மன் ஓப்பரா வந்து ரொம்ப மெச்சூரான ஒரு ஆர்ட். இத்தாலியன் ஓப்பரால ஒரு சைல்டிஷ்னஸும் இதுவும் இருக்கும். மொசார்ட்ல இருக்க இதே அம்சம் வந்து வேற நிலைய இத்தாலியன் ஓப்பரா கம்போஸ் பண்ணவங்க ரொசினி, இவங்கெல்லாம் அந்த மாதிரி புச்சினி, அவங்கள்ட்ட எல்லாம் அந்த அம்சம் இருக்கும், ஒரு யூத்ஃபுல்னஸ்ஸு. அது நம்ம ரொமான்ஸ் நாவல்லாம் படிக்கும்போது அது எல்லாமே ஒரு 20-25 வயசு அந்த ஏஜ் குரூப்பை தானே இப்போ இது பண்ண மாதிரி இருக்கும், ஆர்டிஸ்ட் மாதிரி தானே இருக்கும், அந்த ஒரு ஸ்பிரிட் இருக்கும் அதெல்லாம்.
மொசாதை பல பேர் தமிழகத்தில் அந்த அமெடியஸ்ங்கிற சினிமா வழியாக தான் அறிந்திருப்பாங்க. அந்த படம் எந்த அளவுக்கு உண்மைக்கு நெருக்கமானது? சலேரிக்கு அப்படி ஒரு பெரிய எதிர்ப்பு அல்லது கசப்பு இவர் மேலே இருந்ததா?
இல்லை, அந்த ஹிஸ்ட்ரி பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. ஆனால் சலேரி வந்து அந்த பீரியட்ல கோர்ட் கம்போசராக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டார். அதே பீரியட்ல மொசாட் வந்து ரொம்ப ஏழ்மையில கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஸோ ஒரு கண்டெம்பரரி ஆர்டிஸ்ட், ரொம்ப தெரிஞ்சவர், பெரிய ஜீனியஸ்னு தெரிஞ்ச ஒருத்தர் இப்படி கஷ்டப்படும் போது இவர் எதுவுமே பண்ணலன்றது ஒரு உண்மை இருக்கு. அதுல ஒரு பொறாமையும் ஒரு இது இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு இதுல இருந்து அவங்க எக்ஸ்ட்ராபுலேட் பண்றாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ மொசாத் ஏன் அந்த வறுமையில போனார்? அவ்வளோ பெரிய ஜீனியஸ், அவ்வளோ பெரிய அங்கீகாரத்துக்கு பிறகு ஏன் அவ்வளோ வீழ்ச்சி வந்தது?
அது அது சொல்ல முடியாது. ஒருவேளை வந்து அந்த அவர் நிறைய கம்போஸ் பண்ணியிருக்காரு. 60 65 சிம்பனிஸ் போட்டிருக்காரு. சிம்பனிஸ்க்கு அவ்வளோ மதிப்பு கிடையாது. யாரும் வந்து சிம்பனிக்காக வர மாட்டாங்க, ஓப்பராவுக்கு தான் வருவாங்க. ஓப்பராவும் அவருடைய ஃபார்மேட் வந்து ஒரு மாதிரி பழக்கப்பட்டு அந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கலாம். இல்லை பொதுவாகவே ஓப்பராவுக்கு ஆட்கள் போகாம ஆயிருந்திருக்கலாம், என்னன்னு தெரியல. நான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவரு கொஞ்சம் ஊதாரியாகவும் இருந்திருக்காரு. அவர் கொடுத்த காசு எல்லாமே செலவழிச்சு அவர் எதுவும் பெருசா சேவ் பண்ணி வைக்கல. அந்த மாதிரி வியன்னால வாழ்றதும் பெரிய எக்ஸ்பென்சிவான ஒரு இதா இருந்திருக்கு அந்த காலத்துல.
இப்போ அவருடைய அருங்காட்சியகத்தில் பார்க்கும்போது அவருடைய பிள்ளைங்க எல்லாம் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க.
ம்.
மிடில் கிளாஸ் வேலையில தான் இருந்தாங்க தெரியும். அப்போ அவர் ஒன்றுமே பிள்ளைகளை வச்சுட்டு போகலன்னா இல்லையா?
ஆமா. அவங்க வந்து இவங்க பிள்ளைங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் மொசார்டோடைய பொருட்கள் எல்லாம் கலெக்டர்ஸ்க்கு வித்து அந்த மாதிரி தான் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்காங்க. அவங்க யாருமே வந்து மொசார்டோடைய பெருமைகளை ஒன்றும் இது பண்ணல. அது ஒன்றும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல.
இப்போ இந்த சால்ஸ்பர்க்குங்கிற நகரத்தில்
ம்.
போய் அவருடைய அருங்காட்சியகத்தை பார்த்துட்டு மொசார்ட் வாழ்ந்த ஒரு மண்ணில் நின்றுருக்கோங்கிற ஒரு பெரிய நிறைவு இருந்தது இல்லையா?
ம். ம். ஆமா,
எப்படி உணர்ந்தீங்க?
ரொம்ப நல்ல ஒரு ஊர் அது. அந்த மொசார்ட் வாழ்ந்த காலத்திலேயே வந்து ரொம்ப ரொம்ப அழகான கட்டடங்கள், கேசில்ஸு, சர்ச்சுகள், அந்த பாலம் எல்லாமே அந்த பெயிண்டிங்லேயும் மொசார்ட் பீரியட்ல வரையப்பட்ட பெயிண்டிங்ஸ்லேயும் அதே அளவு ரிச்சா ரொம்ப லைவ்லியா இருந்திருக்கு அந்த சால்ஸ்பர்க் நகரம். அப்புறம் அவரோட வீடு ரொம்ப சின்ன ஒரு ஒரு அப்பா ஒரு ஒரு பில்டிங்ல மூணாவது ஒரு மாடி மட்டும்தான் அவங்க இருந்திருக்காங்க. அங்கதான் ஒரு 3 ரூம்ஸ் தான் இருக்கு. ரொம்ப தாழ்வான சீலிங்கும் அதுவும் ரொம்ப ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் ஸ்டைல் தான் அவர் வாழ்ந்துருக்கார். வியன்னாலேயும் ரொம்ப பெரிய ஒரு இதெல்லாம் அவர் வாழலை. அந்த நகரம் போகும்போது அது அந்த பீரியட்ல எவ்வளோ ஒரு ஃபுல் ஆஃப் லைஃபாக இருந்திருக்கும், எங்கே பார்த்தாலும் வந்து மியூசிஷியன்ஸ் இருக்கிற ஒரு இதாக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் இதாகவும் இருந்தது.